அது என்னன்னா, நம்ம பொண்ணு ஆனந்தி இல்ல?
ஆ ஆமா, நம்ம புள்ளைய பொண்ணு கேட்க வந்திருக்காவன்னு நினைக்கேன்.
ஆனந்திய
ஆனந்தி உள்ளதா இருக்கா, கூப்பிடட்டா?
அதான் ஆனந்திய நம்ம.
அம்மா
வாயா, நல்ல நேரம் வந்திருக்க, வா வா.
வாங்க வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நீ. ஐயா வாங்க. ஆ இவன் குடிக்க எதுவும் குடுக்கல?
தங்கச்சி உள்ள இருக்கா, ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு சொல்ல.
என்னம்மா அதெல்லாம் போட்டு குடுக்கண்டாமா இதுக்குள்ள?
சரி, நீ ஒரு நிமிஷம் உள்ள வாயேன்.
ஆ சரிங்கம்மா.
இருங்க, ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ சரி, நம்ம சொல்ல வந்ததை சொல்லே விட மாட்டேக்காவல.
சொல்லாம இருக்கிறது நல்லது. என் பார்வைக்கு தருணுக்கு தான் கேட்க வந்திருக்காங்கன்னு நினைக்க, அவ்வளவுதான் போச்சுது. மீனா நாயே வந்துட்டியா என்ன? எட்டி மீனா நாயே, எங்கிட்டி வந்துகிட்டு இருக்க? ஆண்டவே ஆண்டவே, ஏட்டி சீக்கிரம் வந்துரு, இல்ல காரியமே கெட்டுரும். அதெல்லாம் வீட்டு பக்கத்துல வந்துட்டேன், நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் எடுக்காம இரு. எட்டி அத்தை சொல்ல வர நேரத்துல கரெக்டா ராணி மாப்பிள்ள வந்துட்டாவ, இல்லன்னா கதை கந்தலு. அது என்னைக்கு நல்ல காரியம் பேசும்போது உடனே பேசிருக்காவ, அது எப்படி தாமதம் ஆகும், பிரச்சனை இல்ல. எப்படி ஒன்னால மட்டும் இப்படி முடியுது? என் நெஞ்செல்லாம் டப்பு டப்புன்னு அடிக்குது, சீக்கிரம் வாட்டி.
தமிழே, யாருக்கு போன் பண்ணிட்டு இருக்க?
அத்தி செத்த போன வைட்டி. அது வந்துட்ட அவளுக்கு தான், அந்த பயலுக்கு சாப்பாடு பாரு கொடுத்தாவலானே.
அதெல்லாம் அவன் கொடுத்துருப்பான். அப்புறம் செம்பவழி இருக்கல்ல, பாத்துக்கிடுவான்.
ஆமா அத்தை. அத்தை
ஆ சொல்லு,
நாம எதுக்கு வந்திருக்கோம்?
பேசுவோம்ல பாரு.
அப்பா
என்கிட்டயே அவ சொல்லல. நானே இங்க பாரு கைப்புள்ள மாதிரி தான் நின்னுகிட்டு இருக்கேன்.
அப்பா
தங்கமே, உனக்கு எப்படி நெஞ்சு டப்பு டப்புன்னு அடிக்குதோ அப்படிதான் எனக்கும் அடிக்குது. வழி இல்ல, அவ என்ன முடிவெடுத்தாலும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். நில்லு
அப்பா
தங்கமே, கொஞ்சம் நில்லுன்னு சொன்னேன்.
வாங்கப்பா.
என்ன அங்க அப்பாக்கு மகளுக்கு என்ன பேச்சு?
ஒண்ணு இல்ல அத்தை. வாங்கப்பா. ஐயோ, இந்த லூச வேற காணுமே. எட்டி சீக்கிரம் வாட்டி. டேய் டேய் டேய், இங்க தான்டா வண்டி நிப்பாட்டுடா.
யார் வீடுக்கா?
யார் வீடு இருந்தா உனக்கு என்ன? இங்கே தான் நிக்கணும், புரியுதா? இங்கே தான் நிக்கணும், உள்ளகெல்லாம் வந்துடாத, தொலைச்சிருவன் தொலைச்சி.
யார் வீடுன்னு சொல்லுக்கா.
அத்தி இவங்கிட்ட யார் வீடுன்னு சொன்ன முன்னா இதுலயே தவமா தவம் இருந்துருவான். பொண்ணு கொடுக்கட்டாலும் பிக்கப் பண்ணிடுவான். வேண்டாம், இது யார் வீடுன்னு இவனுக்கு தெரியக்கூடாது. ஏற்கனவே ஒரு முக்கோண காதலுக்கு விட தெரியாம நான் இன்னும் லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இவன் வேறயா? போதுராசா, இதுலதான் நிக்கணும், உள்ளலாம் வரக்கூடாது. அக்கா சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும், புரியுதா?
புரியுதுக்கா, அதான் யார் வீடுன்னு கேக்குறேன்.
சப்பா, இப்பமே கண்ணு கட்டுதே. டேய், ஒருத்தர் ஒண்ணு சொன்னா கீழ் படிங்கடா, தொலைச்சு தொலைச்சு கேள்வி கேட்காதீங்க. பிறகு நான் என்ன செய்ய வந்தேங்கிறது எனக்கே மறந்துரும்.
சரிக்கா சரிக்கா, நீ வந்த வேலையை பாரு. ஆனா இது யார் வீடு மட்டும் சொல்லிருங்களேன்.
கொலை பண்ணிடுவான் பாத்துக்க ராஸ்கல். சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கான். திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க திரும்ப திரும்ப நீ? சொன்னா மட்டும் ஏக்கினா இருந்துருவியாக்கும்.
சரிக்கா, கோவப்படாதக்கா. அவசரமா கூட்டு வந்தீங்களே, அதான் கேக்குறேன் யார் வீடுன்னு.
டேய், நான் உள்ள போனாதான் உனக்கு சாதகமா அமையும் பாத்துக்க. இப்படி நேரத்தை கடத்திக்கிட்டே இருக்காத.
சரிக்கா சரிக்கா.
அக்காக்கு சத்தியம் பண்ணி கொடு,
என்னன்னுக்கா?
உள்ள வர மாட்டேன்னு.
வரமாட்டேன்க்கா,
டேய், கள்ள சிரிப்பு சிரிக்காதடா, எனக்கு பயமா இருக்கு. பாரு, பாரு, எல்லாருமா சேர்ந்து என்ன ஓட விட்டு விரட்டி விடுவா பாத்துக்க.
சத்தியமா வரமாட்டேன். டென்ஷன் எடுக்காம போங்கக்கா.
கோட் கோட், எப்படிதான் இருக்கணும். நீ போலீஸா ரவுடியானு எனக்கே சந்தேகமா தான் இருக்கு. கொஞ்சம் கவனம் வந்துக்க பாத்துக்க ராஸ்கல். உள்ள போற வந்துடாத.
சரிக்கா. மரியாதை தலைவாசல் நுழைய மாட்டான் இந்த விக்கி என்ற விக்னேஷ். யாருமே தெரியாத வீட்டுக்கு நான் எப்படிக்கா வருவேன்?
சப்பா, பழமொழி நல்லதான் இருக்கு, ஆனா இவனை நம்ப முடியாது. வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாது.
இத்தனை வாட்டி சொல்லிட்டு போறாவன்னா அப்படி உள்ள யாருதான் இருக்கா? உம், எட்டி பாத்துருவோம்.
கொலை பண்ணிடுவா பாத்துக்க.
இல்லக்கா இல்லக்கா, அக்கா இல்லங்கிறத குறைய தீர்த்துட்டால. உண்மையிலே கூட பிறந்த ஒரு அக்கா இருந்தா கூட இப்படி இருக்க மாட்டா.
அச்சச்சோ, நிறைய பேர் வந்திருக்காங்களே, என்னத்துக்கா இருக்கும்? ஐயோ, இப்ப பார்க்க போனா அம்மா திட்டுவாங்களே, என்னவா இருக்கும்? அத்தாடி,
என்னம்மா
நல்ல விஷயம் தான், இல்ல பொண்ணு பார்க்க வந்திருக்காவே. அச்சச்சோ, அச்சச்சோ, பொண்ணு பார்க்க வந்திருக்காவளா? ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு. ஐயோ, நான் வேற இன்னைக்கு இப்படி இருக்கேனே. ஐயோ அம்மா, பால் பாக்கெட் இல்ல, நான் போய் வாங்கிட்டு வரேம்மா. பின்வாசல் வழியா போனேன். ஆ சரிங்கம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
ஏ ஆமாடா, எனக்கே சந்தோஷமா இருக்கு. அன்னக்கிளி அக்காவே பொண்ணு கேட்க வந்தா எனக்கு நம்ப முடியல. அவிய மவனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்காவ.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா, அன்னைக்கு சடங்கு வீட்டுல வச்சு பேசினேன் பாத்துக்க. நம்ம ஆனந்தி அன்னைக்கு அவளுக்கு புடிச்சு போச்சு. நான் எப்படி உடனே பொண்ணு கேட்க வருவான்னு நினைக்கல. அன்னைக்கு பேசும்போதே சொன்னாவ, இந்த பிள்ளைக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, கூடி சீக்கிரத்துல நல்ல செய்தியோட வாரேன்னு. அது இப்படி உடனே வருவான்னு எனக்கு தெரியாது.
அம்மா, அவர் கமிஷனர்ல.
இது எப்படி ஒரு அதிர்ஷ்டம் பாத்தியா? பாரு, சீசரத்தை பத்தி எதுவுமே பேச வேண்டாம், கண்ணை மூடிட்டு தாயை கொடுத்துடலாம்.
அம்மா கெட்டிக்கார பையம்மா.
ஆமாடா, எனக்கு அதான் கையும் உடம்புக்கு காலும் உடம்புக்கு பயவுல அதுக்கு இத்தனை வருஷம் காத்திருந்தாலே என்னமோ. எதுனாலும் சரின்னு சொல்லிருந்தேன். கவர்மெண்ட் உத்தியோகம், நல்ல குடும்பம், நல்ல ஆட்கள், பார்த்தல வீட்டு பிள்ளைல எப்படின்னு கண்ணை மூடிட்டு நம்ம தங்கச்சி கொடுத்துடலாம்.
இல்லம்மா, கண்ணை மூடிட்டு கொடுத்துடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. சரின்னு சொல்லிருங்க. கல்யாணத்தை வேணாலும் உடனே வச்சிடலாம்.
ஆமாடா, கல்யாணத்தை உடனே வச்சிடணும். எனக்கு கையும் உடம்புக்கு காலும் உடம்புக்கு. சரி, தாய் பால் அங்க போயிருக்கா, அவளை காய் போட்டு கொண்டு வர சொல்லு. ஒரு சேலைகளை கட்டிட்டு வர சொல்லுன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா கூட நகை நட்டு கேட்டாலும் பரவாயில்ல, கொடுத்துருங்க.
இல்ல, வீட்டுல நகை நட்டுலாம் கேட்க மாட்டாவ, வாங்கவும் மாட்டாவ. அவிய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புள்ள படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், வேலை பார்க்கணும். அந்த வீட்டுல வாழ போறானா கொடுத்து வைக்கணும். மாமியார் குடும்பம், நாத்தனார் குடும்பம், மாமனார் குடும்பம் எதுவும் இருக்காது. பார்த்தல்ல தமிழ் மாமனார் எப்படி பேசிட்டு இருக்காவன்னு, அப்பா அப்பான்னு பேசுறாவ. மாமியார எப்படி தெய்வமா பாக்குவ. அந்த வீட்டுல நம்ம தங்கச்சி வாழ போறான்னு சாதாரண விஷயமா? புண்ணியம் பண்ணிருக்கணும்.
சரிங்கம்மா, நீங்க போய் பேசுங்க.
சரி சரி, தாய் வர சொல்லுங்க.
அப்பா, என் வாழ்க்கை தான் இப்படி போச்சுன்னு பார்த்தேன். என் தங்கச்சி நல்ல இடத்துல வாக்கப்பட போறா. அந்த குடும்பத்துக்கு மட்டும் வாக்கப்பட்டு போயிட்டான்னா புருஷன் பொண்டாட்டிகளே பிரச்சனை வந்தாலும் அந்த குடும்பத்தாளுக்கு பிரிய விட மாட்டாங்க. என்ன ஆனாலும் ஒன்னாதான் இருக்கணும்னு வச்சிருவாங்க. போதும், அது போதும்.
ஐயோ, எல்லாரும் என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களே. சே, இன்னைக்கு பார்த்து நான் இந்த Dress போட்டிருக்கேனே. அன்னைக்கே அவங்க சொன்னாங்க உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு. ஒருவேளை ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கே. எனக்கு கல்யாணம் ஆக போதா? அச்சோ, வெக்கமா வருது. ஐயோ, உள்ள வந்தால காலை தாய்ச்சி விடா ராஸ்கல். காலையில என்ன கோக்கு மாக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்? பயவுள்ள குரங்க பறக்க வேண்டியதுன்னு நினைக்கேன். இவனை நம்ப முடியாது. எட்டி பாப்போம். சப்பா, கண்ணை கட்டுதே. பயவுல சும்மா இருந்தானே இவ சும்மா இருக்க மாட்டா போலுக்கே. இவ நேர்ல பாத்துட்டானா? பார்க்க மாட்டா. அத யாருன்னு தெரியாத. அச்சச்சோ, எனக்கு வெக்கமா வருதே. பயவுள்ள பார்த்தா என்ன பார்த்த மாதிரியே இருக்குது. நானும் இப்படிதான் தனியா நின்னு வெக்கப்படுவேன். பயவுள்ளையும் தனியா நின்னு வெக்கப்பட்டுட்டு இருக்கே. ஆனந்தி, அச்சச்சோ, எனக்கு வெக்கமா வருது. நான் போறேன், பால் வாங்க போறேன். பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. அழுதுருவேன் கேட்டியா? அழுதுருவேன். ஒரு மீனாதான், புரியுதா? ஊரு தாங்காது. பயவுள்ள அச்சு அசல என்ன மாதிரியே பண்ணுது. நாடு கொஞ்ச நாள் இருக்கட்டும், நம்மள மாதிரிலாம் இருந்தா தாங்காது, புரியுதா? போ. அச்சச்சோ, எனக்கு வெக்கமா வருதே. சரி, நான் பால் வாங்கிட்டு வரேன். முடியல, அழுதுருவேன். போ. சரிங்க. இவளை விக்கிக்கிட்ட கோத்து விட்டுற வேண்டியதான். பயவுள்ள ரவுடித்தனமா பண்ணிக்கிட்டு கிடக்கான். டேய், இவ உனக்கே தான்டா. பயவுள்ள திருத்தணும்னா இவளால தான் முடியும். நல்ல காலத்துக்கு அனுவிடா. எங்க போற? கடைக்கு போறேன், பால் வாங்க. பொண்ணு பக்கம் வந்திருக்கவல்ல. நான் எதை கேட்டேனோ அதுக்கு மட்டும் பால் சொல்லு. எங்க போற? பொண்ணு பக்கம் வந்திருக்கவல்ல, பால் வாங்க போறேன். அப்பா, கண்ணை கட்டுதே. பால் வாங்க போறேன்னு மட்டும் சொல்லு. தேவிக்கு இவ உன்னை பேசியே சாகடிக்கல. என் பேரு மீனா இல்ல. இங்க பாரு ஆனந்தி. சொல்லுங்க அடி, எனக்கு வெக்கமா இருக்கு. சப்பா, பால் வாங்க போறேன்னு மட்டும் சொன்னா போதும். பொண்ணு பார்க்க வந்திருக்காவ, அதான் பால் வாங்க போறேன்னு சொல்ல வேண்டாம் யாரும் கேட்டாலும். இல்ல, பொண்ணு பார்க்க தான் வந்திருக்காங்க, அதான் பால் வாங்க போறேன். போ. நான் இன்னைக்கு காலையில சாப்பிடல. செம்பவழியில செம்பவழி சோத்து தர மாட்டேன்னு சொல்லிட்டா. ஆவி ஜீவனெல்லாம் இல்ல. போமா. சரி, பால் வாங்க போறேன். கண்ணை கட்டுது மீனா, கண்ணை கட்டுது. அவன் கண்ணுல மட்டும் பட்ட அவ்வளவுதான், எப்படியாவது கரை பண்ணிடுவான். சிவா யார் சொன்னதும் கேக்குறதே கிடையாது, என்னையே மாதிரி. சப்பா என்ன தமிழே, எங்கிட்ட நிக்க எரும மாட. வாசல்ல வந்துட்டேன் என் தாயே, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். எட்டி இங்க வேற மாதிரி கதை போய்கிட்டு இருக்குடி. தெரியுமே என்னைக்கு நேர் வழியில போயிருக்கு. போராடுறதே நமக்கு பொழப்பா போச்சுல்ல. ஆனா ஒன்னால முடிய முடியும், சீக்கிரம் வாட்டி. கொள்ள பண்ணிதான் ஒழுங்கா வந்துரு. வாசல தான் மட்டி நிக்க, வாசல தான் நிக்க. அத்தி எத்தனை பேர் கூட நான் போராட. இங்க பாரு, காலையில இருந்து நான் திங்கல. செம்பகவல்லில செம்பகவல்லி, உன் கதையை கேட்க எனக்கு இப்ப டைம் இல்ல. சப்பா செம்பகவல்லில செம்பகவல்லி. தமிழே தமிழே, ஒரு மரியாதையே இல்ல. அது என்ன சொல்ல வரான்னு கூட கேட்காம போன கட் பண்ணிட்டா போற. போ போ. செம்பகவல்லில செம்பகவல்லி சோத்த தர மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனே பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பயம் இல்ல, புருஷனை பழி வாங்குறேன்ட்டு என்ன பழி வாங்கிட்டா. இருக்கட்டும், மதனனுக்கு போய் இருக்குது. சரி, உள்ள போய் ஒரு அட்டண்டன்ஸ போடுவோம். இந்த மாமியாருக்கு குட்டையை குழப்பதே பொழப்பா போச்சு. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சொல்லிட்டு எடுக்க வேண்டியதானே. நான் எனக்கு சாதகமா இருக்கா இல்லையான்னு பார்த்திருப்போம்ல. இப்ப பாரு, நான் லோ லோன்னு அலைய வேண்டி இருக்கு. ஏற்கனவே உள்ள காதலுக்கே இன்னும் விட கிடைக்கல, இப்ப இது வேறயா? இதுல யார கோத்து விட்டுருப்பாவ மாமியாரு?
ஆனந்தி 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 தான். எங்க ஆனந்தி இருக்க? உன்னை பார்க்கணும். நீ சிரிச்ச சிரிப்பு இன்னும் என் கண்ணுக்குள்ளே நிக்குது. ஒண்ணு கேக்குற, எனக்கு தகுதி இருந்தா நீ கிடைப்ப, இல்லைன்னா அவ்வளவுதான். ஆனா ஒண்ணு, கல்யாணம்னு முடிச்சா ஒன்ன முடிச்சா சந்தோஷமா இருப்பேன்னு தோணுது. இல்ல இப்படியே பிரம்மச்சாரியா இருந்த வேண்டியதான். காலத்துக்கு எல்லா கண்ணிலையும் ரவுடியாவே நான் தெரிஞ்சுட்டு போறேன். அன்னைக்கு அவ ஊரை பத்தி தெரிஞ்சிருக்கணும். என் அறிவு கட்ட விக்கி அன்னைக்கு அந்த பிள்ளைகிட்ட எந்த ஊர்னு கேட்டுக்கலாம்ல. மீனா கட்ட கேட்டா வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. அவ ஊரு தெரிஞ்சு அவ சாதகத்தை நான் எடுத்துருவேன். ஊர் தெரியாம போச்சுதே. மீனாக்காக்கு தெரிஞ்சு சொல்ல மாட்டேங்கிறாவளே. தமிழக்கா தங்கச்சான். அப்போ தமிழக்கா தங்கச்சி எங்க ரெவன்யூ கொடுத்துருப்பாங்க? யார்கிட்ட கேட்டா தெரியும்? இந்த ஆனந்தி நான் மிஸ் பண்ணிட்டேனே. சரி, ஏதாவது கடைகள் இருந்தா அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். அண்ணி, என்னடா நீ டியூட்டி கிளம்பலையா? இல்லனே, ரெண்டு நாள் லீவ் போட்டிருக்கேன். ஓ சரி சரி சரி. அண்ணி, ஏண்டா எல்லாரும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டா நீ மட்டும் அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டு இருக்க? எனக்கு பார்த்த வரைக்கும் செய்யறது எல்லாமே அண்ணி. எதுக்கெடுத்தாலும் அண்ணிட்டு தான் நிக்க வேண்டியிருக்கு. அது கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டனே. செம்மவாளி, நான் கூட்டிட்டு கிடக்காம பாரு.
ஆ வாரேங்க வாரேன்.
ஏன்டா இப்பதானே உனக்கு சோத்த வச்சு கொடுத்தேன், பெரிய எதுக்குடா கத்திட்டு கிடக்கா?
நான் வெளியில போறேன். அம்மா அம்மா வேங்க.
டேய், அவ ஆனந்தி வீட்டுக்கு போயிருக்காவடா எல்லாரும்.
அது யாரு? ஆனந்தி வீட்டு போயிருக்காவளா? எதுக்கு?
பொண்ணு கேட்க.
என்ன நீ சொல்றீங்க? யாருக்கு பொண்ணு கேட்க?
யாருக்குன்னு தெரியாது. அப்பா அம்மா தமிழ் எல்லாரும் போயிருக்காவ.
மீனா
அது எங்க ஊஜத்த போயிருக்கோம் யாருக்கு தெரியும்?
அண்ணி, யாருக்கு அண்ணி பொண்ணு கேட்க போயிருக்காங்க?
தெரியலடா, நான் கேட்டேன், எனக்கு எதுவுமே சொல்லல. வேணா நீ ஃபோன் பண்ணி கேளு.
ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அது ரொம்ப நல்ல பிள்ளை, அதான் பொண்ணு கேட்க போலாமேன்னு போயிருக்காங்க.
சரிங்க அண்ணி, நான் வள்ளியூர் வரைக்கும் போயிட்டு வரேன். அவ தேன்மொழி தூங்கிட்டு இருக்கா, பாத்துடுங்க.
ஏன் அவளுக்கு இன்னும் தலைவலி போகலையாங்க?
என்னன்னு தெரியல நீ தலை வலிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
சரி, நான் கசாயம் போட்டு கொண்டு கொடுக்குறேன், நீ போ. தலைக்கு குளிச்சிருப்பா, தலை காஞ்சிருக்காது, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன நீ கவலை? நீங்க தான் அவளை புள்ள மாதிரி பாக்கீங்களே.
டேய், அவன் எனக்கு புள்ள தானேடா. நீ எனக்கு புள்ளனா அவளும் எனக்கு புள்ள தானே. நான் பாத்துக்கிட்டேன், நீ போ.
ம் சரிங்க அண்ணி.
டேய் பாத்துப்போ.
ஆ சரிங்க அண்ணி. ஏ செம்மகோலி, ஏ ஆனந்தி யாருக்கு பொண்ணு கேட்க போயிருக்காங்க?
என்னங்க? எங்க சத்தியமா எனக்கு தெரியல, அத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை.
மீனாக்கு தெரியுமா?
தெரியாது, விக்கி கூப்பிட்டுருக்கான்னு போயிருக்கா. அதான் அவன்கிட்ட சொல்லல, விக்கி கூப்பிட்டான்னு தான் போயிருக்கா.
ஏ ஆனந்திய விக்கி ஒரு மாதிரி பார்த்தான், அந்த பையனுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன்.
என்னங்க சொல்றீங்க?
ம் விக்கிக்கு அந்த புள்ளைய பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். ஏ நல்ல பையன், நல்லபடியா பாத்துக்கிட்டோம் தெரியுமா?
ஏங்க எனக்கு தெரியாதுங்க, அவ யாருக்குமே கேட்க போயிருக்கான்னு எனக்கு தெரியல.
ஐயோ அந்த விக்கிக்கு தெரிஞ்சா எவ்வளவு வேதனைப்படுவான் தெரியுமா?
எங்க உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணுங்க.
என்ன
எங்களுக்கும் அதே ஆசைதான், விக்கிக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் முடிச்சா ராணி பிள்ளைகள் நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம். அந்த விக்கி நல்லா பாப்பாங்க, எங்களுக்கு தெரியும். அந்த பயலுக்கு நல்ல குணம். வெளியில தான் பார்க்க ரவுடி மாதிரி தெரியுதான், உள்ளுக்குள்ள சின்ன பிள்ளைங்க. எங்க அவன் உண்மையில ரொம்ப நல்லவங்க, ஆனா வெளியில தன்னை கெட்டவனாவே அவன் காட்டிக்கிடுவான்.
தெரியும், நானும் அப்படிதான் நினைச்சேன், அந்த பிள்ளை தான் உனக்கு முடிக்கலான்னு. இப்படி சொதப்ப போயிருக்காவல.
ஏங்க நீங்க வேணா போய் பார்த்துட்டு வரீங்களா?
எங்க பேச முடிஞ்சதுக்கு அப்புறமா அம்மா யாருக்கு பேச போயிருக்காவளோ?
ஏங்க ஒருவேளை பொண்ணு துறைக்கு பேசிருப்பாவளோ?
என்ன பார்க்க? அவன் பொண்ணு தர ஆதரவு மேல உசுரா இருக்கான். அதெல்லாம் அம்மா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஒருவேளை தருணுக்கு?
வயசு அடிக்கும், ரெண்டுத்துக்கும் ஒரே வயசு, நல்லா இருக்காது, பொருத்தமா இருக்காது.
ஏங்க இப்ப மூத்த வேலையை முடிக்காம நீங்க வேற
நான் சொல்றேன், தருணுக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இருக்காது. அதனால அம்மா கண்டிப்பா தருணுக்கு கேட்க மாட்டாங்க.
கேட்காம இருக்கணும். இங்க பாருங்க, பேசிட்டு நான் என்ன ஆனாலும் சரி, நான் விக்கிக்கு தான் கேட்க போறேன்.
சரி கேளு. என்னாச்சுது? ஆ அம்மா தமிழ் எல்லாரும் சேர்ந்து பொண்ணு பார்க்க போயிருக்காங்களாம் ஆனந்திய. என்ன சொல்றீங்க? அவன் விக்கி தானே ஆசைப்பட்டு இருக்கான், ஆனா அம்மா கேட்க போயிருக்காங்களே. ஐயோ, தமிழ் விக்கிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆசைப்பட்டு இருந்தா.
ம் ஆமா, இப்ப என்ன பண்ணனு தெரியல. அம்மா பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.
சரி, அம்மா ஒரு முடிவு எடுத்தா சரியா தான் இருக்கும், நம்ம என்ன பண்ண முடியும்? ஏ பாவம் அந்த விக்கி, அன்னைக்கே சடங்குட்டுல பார்த்தல, அந்த புள்ள பின்னாடியே சுத்திட்டு இருந்தான். ஐயோ, தமிழ் நைட்டு ஃபுல்லா புலம்பிட்டுல இருந்தா. எப்படியாவது விக்கிக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ராணி பிள்ளைங்களை பத்தின கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. ஆஹ் எல்லாரும் அப்படிதான் நினைச்சோம். ஆனா அம்மா அப்படி யாருமே சொல்லாம பொண்ணு பார்க்க போயிருக்காங்களே. சரி, மீனக்கா வேற காணும், போய் வாசல்ல போய் பார்க்க போவோம்.